மொசாடை வேட்டையாடிய ஈரான். ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அல் ஹமீனியை தீர்த்து கட்டுவதற்காக வேண்டி இஸ்ரேல் அனுப்பிய மொசாட் வீரர்களை ஈரான் எப்படி கண்டுபிடித்தது? அது மட்டுமல்லாமல் இருபத்தோரு போர் விமானங்களின் மூலமாக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா பலவிதமான பொருட்களை அனுப்பி வைத்திருக்கிறது. இதே போல ஈரானுக்கு சைனாவில் இருந்து பல ரேடார்கள் வந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. இதை பற்றி தான் இந்த பதிவுள்ள டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு ஃபர்ஸ்டில் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய இந்த போரை பற்றி தெளிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் Iran Israel news என்ற பிளேலிஸ்டில் இந்த வீடியோக்களை நான் எட் பண்ணியிருக்கிறேன். அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். எல்லா விடயத்தையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அல் ஹமீனியை தீர்த்து கட்டிவிட்டால் இந்த பிரச்சனை இலகுவாக முடிந்துவிடும் என்ற நோக்கில் இஸ்ரேல் என்ன செய்திருக்கிறார்கள், தன்னுடைய மொசாட் வீரர்களை ஈரானுக்குள்ளால் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த மொசாட் வீரர்கள் கையும் களவுமாக ஈரான் அதிகாரிகளிடத்திலே பிடிப்பட்ட விடயம்தான் தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமான வீடியோக்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். அந்த குழுமத்தில் நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். இது சம்பந்தமான வீடியோக்களை அங்கே உங்களுக்கு காண முடியும். அருமையானவர்களே, என்ன நடந்தது என்று சொன்னால், ஈரானுடைய ஒரு சுரங்க பாதை இருக்கிறது. அங்கே தான் முக்கியமான வாகனங்கள் எல்லாம் ஈரானியர்கள் நிறுத்தி வைப்பார்கள். பெரிய கண்டெய்னர், இதே போல லொரிகள் எல்லாம் அந்த இடத்தில் தான் இருக்கும். இந்த ஈரானிய அதிகாரிகள் அந்த இடத்தை பார்க்கும் பொழுது வித்தியாசமான ஒரு லொரி இருப்பதை கண்டார்கள். இதென்ன சம்மந்தமில்லாமல் இந்த இடத்தில் இருக்கிறது என்று அந்த லொரியை செக் பண்ணி பார்த்தால் பின்னால் இரண்டு இஸ்ரேலுடைய மொசாட் வீரர்கள் ஒளிந்திருப்பது அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதற்கு பிறகு அந்த இடத்திலே நிசான் என்ற வகை ஒரு வாகனமும் அந்த லொரிக்கு பின்னால் வைத்திருந்தார்கள். இது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட இருநூறு கேஜி அளவுக்கு வெடிமருந்துகளும் அவர்களுடன் இருந்தது. உடனடியாக அந்த இரண்டு மொசாட் வீரர்களை ஈரானிய அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். இதே போல ஈரானுடைய இன்னொரு இடத்தில் மூன்று மொசாட் உளவாளிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மொத்தமாக மொசாடை சேர்ந்த ஐந்து உளவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே போல கடந்த தினங்களிலே ஈரான் மேற்கொண்ட தாக்குதலின் காரணமாக இஸ்ரேலுடைய முக்கியமான இடங்கள் அப்படியே நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இதை பற்றி நான் நேற்றைய வீடியோவிலும் கூறியிருந்தேன். இஸ்ரேலுடைய ஈரல் என்று கருதப்படக்கூடிய ஹைஃபா என்ற நகரம் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் அப்படியே சேதமடைந்திருக்கிறது. அந்த இடத்திலிருந்து வந்த அந்த பெரும் நெருப்பு மண்டலத்தை தற்பொழுது இஸ்ரேலிய அதிகாரிகள் அணைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் அந்த இடம் அப்படியே சேதமாக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் இஸ்ரேலை தாக்கியதினால் தலைநகரம் டெல் அவிவ், இதே போல ஹைஃபா போன்ற முக்கியமான இடங்கள் எல்லாம் சேதமாக்கப்பட்டிருந்த இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலை சேர்ந்த ஒரு வாலிபன் அழுது கொண்டு, எங்களை நீங்கள் விட்டுவிடுங்கள், ஈரானிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், இப்படியே நீங்கள் தொடர்ந்து அடித்தால் நாங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டு விடுவோம் என்று கெஞ்சி கதறக்கூடிய வீடியோ தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஒரு விடயத்தை நாங்கள் யோசிக்க வேண்டும். ஒன்றரை வருடங்களாக இந்த காசாவுடைய பகுதியில் எப்படியெல்லாம் ஆக்கிரமிப்பை இந்த இஸ்ரேலிய இராணுவம் ஏற்படுத்தியிருந்தார்கள், எத்தனை அப்பாவி குழந்தைகளை கொன்று குவித்தார்கள், எத்தனை பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு ஒன்றும் விளங்காது. ஆனால் இவர்களுக்கு ஏதாவது ஒரு அடி விழுந்ததற்கு பிறகு எங்களை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சுவதற்கு எப்படி மனது வரும்? கண்ணியமானவர்களை, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதே போல இஸ்ரேலுடைய முக்கியமான அமைச்சர், அவருடைய பேரும் இஸ்ரேல் என்று தான் வருகிறது. இவர் என்ன சொல்லியிருக்கிறார்? இஸ்ரேலின் மீது ஈரான் பயங்கரமான தாக்குதலை நடாத்திருக்கிறது, இதன் காரணமாக ஒரு நாலு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார். அவர் நாலு பேர் என்று கூறுகிறார், ஆனால் அதனுடைய அளவு இன்னும் அதிகமாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலிலே நடந்த விடயங்களை வெளியே சொல்லக்கூடாது என்ற ஒரு சட்டத்தையும் இஸ்ரேல் போட்டிருக்கிறது. அப்படி மீறி யாராவது சொன்னால் அவர் கைது செய்யப்படுவார் என்ற ஒரு சட்டமும் இஸ்ரேலிலே இருக்கிறது. ஆகவே நாலு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார், அவர்கள் புனிதமானவர்கள், புனித உயிர்களை இந்த ஈரான் எடுத்திருக்கிறது, இது கிரிமினல் குற்றம் என்று இவர் வாய்க்கூசாமல் சொல்கிறார். ஒன்றரை வருடங்களாக கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரம் காசா மக்களை கொன்று குவித்த இவர்களுக்கு இது கிரிமினல் குற்றமாக விளங்கவில்லையா? இதை பற்றி இவர்கள் என்ன கூற முடியும்? எப்படி இந்த அளவுக்கு வாய் கூசாமல் கூறுகிறார்கள் என்பது தான் பெரும் ஆச்சரியமாக இருக்கிறது. சமீபத்தில் அலா அன் நஜ்ஜார் என்ற வைத்தியருடைய ஒன்பது குழந்தைகள் ஒரே சந்தர்ப்பத்திலே காசாவிலே கொல்லப்பட்டார்கள். சமீபத்தில் அவருடைய கணவரும் கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த அலா அன் நஜ்ஜாருடைய ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான் பாதுகாப்பாக இருக்கிறது, மற்ற அனைவரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அருமையானவர்களை, தாய்மையை அடைந்த ஒவ்வொரு பெண்ணிடத்தில் கேட்டு பாருங்கள், ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கும் பொழுது எந்த அளவுக்கு வலியை அனுபவிக்கிறாள் என்று. இந்த அடிப்படையில் பத்து தடவை பிரசவித்து பத்து குழந்தைகளை பெற்றெடுத்த இந்த தாயுடைய மனது எந்த அளவுக்கு வலித்திருக்கும். ஒரே நேரத்தில் ஒன்பது குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் கண்ணியமானவர்களே. இப்படி இருக்க எப்படி இஸ்ரேலுடைய இந்த அமைச்சர் வாய் கூசாமல் ஈரான் நம் மீது தாக்குவது மிகப்பெரிய கிரிமினல் குற்றம் என்று சொல்ல முடியும். இதே போல நேற்று இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஃபோக்ஸ் நியூஸுக்கு ஒரு பேட்டியை பதட்டத்துடன் கொடுத்திருந்தார். அதிலே அவர் சொன்ன விடயம் என்னவென்று சொன்னால், ஈரான் எங்களை விடமாட்டார்கள் என்று எங்களுக்கு தெரியும், ஈரான் புதிய புதிய நவீன ஆயுதங்களை கொண்டு எங்கள் மீது தாக்குதலை நடாத்துகிறது என்று கூறினார். இதன் மூலமாக அவர் சொல்வது என்னவென்றால், அயன்டோம் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகிவிட்டது. ஏனென்று சொன்னால் இவர்கள் அயன்டோமை வைத்து தான் பெருமை அடித்துக் கொண்டிருந்தார்கள். எப்படியாப்பட்ட ஏவுகணைகளையும் இந்த அயன்டோம் சிஸ்டத்தின் மூலமாக தடுத்து நிறுத்த முடியும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த விடயத்தை முழு உலகமும் ஆச்சரியமாக பார்த்தும் இருக்கிறது. ஆனால் தற்பொழுது ஈரானுடைய அந்த பாலிஸ்டிக் மிசைல்களுக்கு முன்னால இந்த அயன்டோம் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகிவிட்டது. இந்த அளவுக்கு அழிவு இஸ்ரேலிலே ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் என்ன? அவர்களுடைய இந்த அயன்டோம் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகிவிட்டது. அயன்டோம் சிஸ்டம் ஆக்டிவிலே இருந்தால் இந்த அளவுக்கு சேதம் இஸ்ரேலிலே ஏற்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த வார்த்தையின் மூலமாக பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் அயன்டோம் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகிவிட்டது என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த பேட்டியில் அவர் சொல்லியிருந்த விஷயம்தான், யுஎஸ் அதாவது அமெரிக்கா எங்களுக்கு கட்டாயம் உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு ரிக்வஸ்டை வைத்திருந்தார். இதற்கமைய இருபத்தோரு பெரும் போர் விமானங்களிலே பல மெட்டீரியல்களை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அனுப்பி இருப்பதாகவும் செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து இந்த பேட்டியிலே பெஞ்சமின் நெத்தன்யாகு சொன்ன விடயம்தான், யுரேனியத்தை வைத்து அணு ஆயுதம் செய்வது ஒரு புறம் இருக்கட்டும், இந்த யுரேனியத்தை வைத்து பல புதிய மிசைல்களை, அதாவது மிக தூரம் செல்லக்கூடிய, மிக தூரத்திற்கு சீறி பாயக்கூடிய மிசைல்களை இந்த ஈரான் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மிசைல்களை இவர்கள் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள் என்றும் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேற்றைய பேட்டியிலே சொல்லியிருந்தார். அதுவும் சும்மா மிசைல்கள் கிடையாது, மெக் சிக்ஸ் என்ற வார்ஹெட் மிசைல்களைத்தான் இந்த ஈரான் செய்வதற்கு திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தையும் இவர் கூறியிருந்தார். மறுபுறம் சைனாவிலிருந்து பல ரேடார்கள் ட்ரெயின் மூலமாக ஈரானுக்கு வந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரான் பொதுமக்களை பார்த்து ஒரு விடயத்தை சொல்லியிருந்தால், ஈரானிய மக்களை, உங்களுடைய இந்த அரசாங்கத்தை நீங்களே துடைத்து எறிந்து விடுங்கள், அதற்கு பிறகு நீங்கள் எங்களிடத்திலே வாருங்கள், உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய நாட்டு மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள், உங்களுடைய நாட்டு அரசாங்கத்தை, நாட்டு தலைவர்களை தூக்கி எறிந்து விடுங்கள் என்று இவர் கூறியிருக்கிறார். இந்த இஸ்ரேலுடைய அடுத்த டார்கெட் யார் என்று சொன்னால் சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அல் ஹமீனி தான். பல சந்தர்ப்பங்களிலே இவரை தீர்த்து கட்டுவதற்காக முயற்சி செய்தார்கள். ஆனால் இவர்களுடைய முயற்சி அப்படியே நிர்மூலமாக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. இவர்களுடைய முயற்சிகள் தோல்வியைத்தான் அடைந்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களிடத்தில் நாங்கள் ஆயத்துல்லா அல் ஹமீனியை தீர்த்து கட்ட முடிவெடுத்திருக்கிறோம் என்று சொன்ன நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்? நீங்கள் அவசரப்பட்டு ஆயத்துல்லா அல் ஹமீனியை முடித்துவிட வேண்டாம் என்று பல தடவை கூறியிருக்கிறார். இந்த விடயம் சிஎன்என் நியூஸ் போன்ற சேனல்களிலே வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஒரு விடயத்தை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் இவரை கொலை செய்ய வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னால் அவரை செய்யுங்கள் என்று தான் அர்த்தம். இப்படித்தான் இவர்கள் பலரை செய்திருக்கிறார்கள். ஆகவே அடுத்த டார்கெட் இஸ்ரேலுடையது யாரின் மீது என்று சொன்னால் சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அல் ஹமீனி தான். இந்த அடிப்படையில் தான் மொஸாட் வீரர்கள் பல விடயங்களுடன் ஈரானுக்குள்ளால் புகுந்து அந்த ஆயத்துல்லா அல் ஹமீனியை கொலை செய்வதற்கு முயற்சித்த பொழுது அதிகாரிகளின் மூலமாக, ஈரான் அதிகாரிகளின் மூலமாக இவர்கள் இருந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டு அனைவரும் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த ஒரு முக்கியமான விடயம் தான், ஈரானிலே ஒரு நான்கு புள்ளி மூன்று ரிக்டர் அளவுக்கு ஒரு நில அதிர்வு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நில அதிர்வுடைய தாக்கம் பாகிஸ்தானிலும் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நில அதிர்வு ஏற்படுவதற்கு என்ன காரணம்? சிலர் கூறுகிறார்கள் உண்மையிலேயே ஒரு நில அதிர்வு தான் ஏற்பட்டிருக்கிறது. சிலருடைய கருத்து என்னவென்றால் ஈரான் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக அணு சோதனையை நிகழ்த்தியிருக்க வேண்டும், இதன் காரணமாகத்தான் இப்படியாப்பட்ட நில அதிர்வு ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். இது பற்றிய இன்னும் தகவல்கள் வெளிவர இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அந்த தகவல்கள் வெளிவந்ததற்கு பிறகு அந்த விடயத்தை பற்றி அந்த பதிவிலே பார்ப்போம். அடுத்த ஒரு முக்கியமான விடயம் தான், ஈரானுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடைய தலைவர் ரெசாவி என்ன கூறியிருக்கிறார் என்றால், அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து அணு ஆயுதங்களின் மூலமாக ஈரானை தாக்குவதாக எமக்கு செய்திகள் கிடைத்தன. இது உண்மையாக இருந்தால் பாகிஸ்தானை வைத்து இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் அணு ஆயுதங்களை கொண்டு தாக்குவோம் என்று இவர் கூறியிருக்கிறார். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே, அடுத்த அப்டேட்டிலே உங்களை நான் சந்திக்கிறேன். ஆகவே இது போன்ற உலகளாவிய விடயங்களை உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்ய, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.